யார் அழுத்தம் கொடுத்தது? அழுத்தம் கொடுத்துன்னு சொல்றாரு. முதலமைச்சர் பேசினாரா? உதயநிதி ஸ்டாலின் பேசினாரா? இல்ல சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசினாரா? யாரும் சொல்லுங்க, சொல்லக்கூடாதா? உச்ச பொறுப்புல இருக்கிற முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் சம்பளம் வாங்குற யாரோட பணத்துல? மக்கள் வரி பணத்துல தானே. நீங்க நானு ஒவ்வொரு குடிமகனுடைய வரி பணத்துல தானே சம்பளம் வாங்குறோம். குடிமகன் கேள்வி கேட்கக்கூடாது? நான் குடிமகனா நான் கேள்வி கேட்கிறேன். மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி அவர்களே, யார் உங்களுக்கு அந்த அழுத்தம் கொடுத்தது? அவர்களின் பெயர்களை தயவு செய்து சொல்லுங்கள், உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அதுல என்ன உங்களுக்கு தயக்கம்? சொல்லிட்டு போங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டா. உடனடியா உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு காலையில மென்ஷன் பண்ணுங்க, மதியம் வாங்க. எப்படி இவர் எடுத்தாரோ, நேத்து வழக்கு எடுத்து மதியத்துக்குள்ள லஞ்ச் மோஷன் எடுத்தாரோ, அதே மாதிரி நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு காலையில மென்ஷன் பண்ணுங்க, மதியம் வாங்குங்க. என்ன அவ்வளவு பெரிய தியாக சீலரா savukku shankar? திருட்டு பையங்க, ஃப்ராட், 420. நான் எல்லாருமே சொல்றேன், அவன் போய் மிரட்டாத இடமே இல்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் பத்திரிகையாளர் தேவேந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கரனுடைய வழக்குல இருவேறு தீர்ப்பு வெளியானதை பார்த்திருப்பீங்க. எல்லாரும் இன்னைக்கு காலையில இருந்து அந்த வழக்குல என்ன சொல்ல போறாங்கன்றத எல்லாரும் எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தாங்க. குண்டர் சட்டத்தை ரத்து செய்து G R Swaminathan உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. பாலாஜி அவர்கள் மாறுபட்ட கருத்தை முன் வச்சிருக்காரு. மூன்றாவது நீதிபதிக்கு இந்த வழக்கு இப்ப போருக்கு, அவர் ஃப்ரெஷ்ஷா இந்த வழக்கை விசாரிப்பார்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு கருத்துக்கள் இந்த தீர்ப்பை ஒட்டி வெளியாகி இருக்கு. அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட விதம், இவ்வளவு சீக்கிரமா எடுத்துட்டாங்கன்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு வந்து ஒரு சஸ்பென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருந்தார் ஜஸ்டிஸ் அவர்கள். வந்து அந்த சஸ்பென்ஸ் சொன்னாங்க. பல அதிகாரமிக்க நபர்கள் தொடர்பு கொண்டு இதை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீதிபதிகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுதுன்ற வகையில அந்த மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க ஓவராலா இந்த கேஸ் நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிருக்கோம், பேசிட்டு இருக்கோன்ற வகையில எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதே G R Swaminathan தான் மாண்புமிகு நீதிபதி, மாண்புக்குரிய நீதிபதி. இவர் தான் முதல் முதல்ல சவுக்கு சங்கருக்கு எதிராக சூமோட்டாவா ஒரு வழக்கை பதிவு பண்ணி சிறை தண்டனை கொடுத்தாரு. அப்ப சூமோட்டாவா எடுத்த நீதிபதி அவர்கள் இன்னைக்கு வந்து இந்த வழக்குல தனி ஆர்வம் காட்டி நான் எடுக்கிறதுன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? யாரு சொன்னாங்கன்னு சொல்றாருல, யாருன்னே சொல்லட்டும்.
அவர் சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது savukku shankar எதிராக ஒரு சதி பின்னப்பட்டிருக்கு, எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை ஒரு நீதிபதியாக நான் முறியடித்து நான் அதை எடுக்கிறேன், இவ்வளவு அரசியல் அழுத்தங்கள் இருக்கும் பொழுது அதற்கு எதிராக நான் நிற்கிறேன்ற மாதிரி
என்ன கட்டாயம் இருக்கு? எவ்வளவு பேர் சாதாரண குடும்ப வழக்கிலிருந்து ஜெயிலுக்கு போனவங்களாம் பிணை கிடைக்கல, வெக்கேஷன்ல இருக்கு, நீதிமன்றம் விடுமுறையில இருக்கு, ஜாமீன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல சவுக்கு சங்கரோட வழக்கை சீக்கிரமா எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
எத்தனை முன்னோர் நீதிபதி தனிப்பட்ட கருத்தை சொல்றாரு, மாறுபட்ட கருத்தை சொல்றாரு. மாண்புமிகு நீதிபதி
அவர் சொல்ற அந்த அழுத்தத்தை எப்படி பாக்குறீங்க? அழுத்தத்தை எப்படி பாக்குறீங்க? யாரோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க,
என்னங்க அழுத்தம் யாருன்னு சொல்லிட்டு போனாங்க. நீங்க மக்களோட பிரதிநிதினா மக்கள் வரி பணத்துல தானே சம்பளம் வாங்குறீங்க, மக்களோட வரி பணத்துல தானே சம்பளம் வாங்குறீங்க. சாதாரண தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இரவு நேர காவலர்ல இருந்து சாதாரண ஜூனியர் அசிஸ்டன்ட்ல இருந்து உச்ச பொறுப்புல இருக்கிற முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் சம்பளம் வாங்குற யாரோட பணத்துல? மக்கள் வரி பணத்துல தானே. நீங்க நான் ஒவ்வொரு குடிமகனுடைய வரி பணத்துல தானே சம்பளம் வாங்குறோம். குடிமகன் கேள்வி கேட்கக்கூடாது? நான் குடிமகனா நான் கேள்வி கேட்கிறேன். மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி அவர்களே, யார் உங்களுக்கு அந்த அழுத்தம் கொடுத்தது? அவர்களின் பெயர்களை தயவு செய்து சொல்லுங்கள், உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அதுல என்ன உங்களுக்கு தயக்கம்? சொல்லிட்டு போங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதையே யாரு அந்த அதிகாரமிக்க நபர்கள்?
அதிகாரம் மிக்க நபர்கள்ன்றாரு.
யார் அதிகாரமிக்க நபர்கள்? யார்? திருட்டு பையன் தெரிஞ்சு நீங்க தானே விமர்சனம் பண்ணி சுமோட்டால வழக்கு பதிவு பண்ணி ஜெயில் தண்டனை கொடுத்தீங்க. அப்ப எப்படி நீங்க இன்னைக்கு வந்து எப்படி அவன் வழக்கு எடுக்கிறீங்க? அப்ப இப்ப நல்லவன் ஆயிட்டானா? அவன் சொன்ன ஒரு ஆளை எப்படி உங்க அலுவலகத்துல வேலைக்கு சேர்க்கறீங்க? அவன் சொன்ன ஒரு ஆளை எப்படி வேலைக்கு சேர்க்கறீங்க? வேலையை பயிர மேஞ்ச கதையா? நீதித்துறையை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னா நீதிபதியை மட்டும்தான் விமர்சனம் பண்ணக்கூடாது, அவரோட கேரக்டர் விமர்சனம் பண்ணக்கூடாது, தீர்ப்பை விமர்சனம் பண்ணலாம். பூந்தமல்லியில சரவணபவன் அண்ணாச்சி ராஜகோபால் வழக்குல, சாந்தகுமார் கொலை வழக்குல, அதாவது ஜீவஜோதியோட கணவர் சாந்தகுமார் அவரை கொலை செய்யப்பட்ட வழக்குல எல்லா இடங்களிலும் நடந்துட்டு ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற பொழுது அந்த வழக்கை இங்க ஒரு சிறப்பு நீதிமன்றத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணாங்க பூந்தமல்லியில. அந்த ஜட்ஜோட பேர் AR செல்வகுமார்னு பேர். அவர் தான் இந்த வழக்கை விசாரிச்சார். ஆரம்பத்திலிருந்து தீர்ப்பு கொடுக்குற வரைக்கும் எனக்கு தெரியும். அதுல எல்லாரும் பேசப்பட்டது என்ன தெரியுமா? சாந்தகுமார் கொலை செய்யப்பட்டதற்கான அனைத்து முகாந்திரமும் இருந்தது, அனைத்து அரசு ஆதாரங்களும் சாட்சிகளும் சரியா இருந்துச்சு, தூக்கு தண்டனை தான் தருவாங்க அப்படின்னு உறுதியா சொன்னாங்க. ஆனா அன்னைக்கு மாலையில நடந்தது என்ன தெரியுமா? ஆயுள் தண்டனை தான் கொடுத்தார் அந்த நீதிபதி. அரசு தரப்புல ஆஜரான வீரராகவன் ஒரு சீனியர் மோஸ்ட் வக்கீல், ஜெயலலிதாவால் பாராட்டப்பட்டவர். அந்த வழக்கறிஞர் தான் அரசு தரப்ப ஸ்பெஷல் பிபியா ஆஜரானார். அவரே தூக்கு தண்டனை தரணும்னு கோர்ட்ல ஆர்கியூ பண்ணாரு. அண்ணாச்சிக்கு ஆதரவா அன்னைக்கு ஆர்கியூ பண்ணது யாரு தெரியுமா? என் நடராஜா. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வழக்கறிஞர் என் நடராஜா. அவர் ஆர்கியூ பண்ணாரு. அந்த வழக்குல தூக்கு தண்டனை தராம வெறும்னு ஆயுள் தண்டனை தான் கொடுத்தாரு AR Selvakumar. ஏன் அந்த தீர்ப்பு அன்னைக்கு எல்லாரும் தான் விமர்சனம் பண்ணோம், எல்லா பத்திரிகையாளர்களும் விமர்சனம் பண்ணோம். யாரும் ஜீவஜோதிக்கு உறவினர்களோ நாங்கெல்லாம் நண்பர்கள் இல்லை. அதுல அந்த வழக்குல நியாயம் இருக்கு, தூக்கு தண்டனை தரலாம் அப்படின்னு வெளிப்படையா என்ன பேசினாங்க? பல விஷயங்கள் பேசினாங்க. அந்த அளவுக்கு அது கைமாறியது, இது கைமாறியது அப்படின்லாம் சொல்லி.
அப்ப தீர்ப்பை விமர்சனம் பண்ணலாம், நீதிபதியை தான் நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆமா, இந்த நேரத்துல நான் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். உடனடியா தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு வைக்கணும். உடனடியா உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு காலையில மென்ஷன் பண்ணுங்க, மதியம் வாங்க. எப்படி இவர் எடுத்தாரோ, நேத்து வழக்கு எடுத்து மதியத்துக்குள்ள லஞ்ச் மோஷன் எடுத்தாரோ, அதே மாதிரி நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு காலையில மென்ஷன் பண்ணுங்க, மதியம் வாங்குங்க. என்ன அவ்வளவு பெரிய தியாக சீலரா savukku shankar? திருட்டு பையங்க, ஃப்ராட் 420. நான் எல்லாருமே சொல்றேன், அவன் போய் மிரட்டாத இடமே இல்லை. தேனியில எந்தெந்த தொழிலதிபரை மிரட்டினா கேளுங்க. யார் அழுத்தம் கொடுத்தது? அழுத்தம் கொடுத்துன்னு சொல்றாரு. முதலமைச்சர் பேசினாரா? இல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசினாரா? இல்ல சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசினாரா? யாரும் சொல்லுங்க, சொல்லக்கூடாதா? சவுக்கோட இணையதளத்துல ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி ஆங்கிலத்துல ஒரு செய்தியை அவர் வெளியிட்டிருக்காரு. அந்த செய்தியில என்ன சொல்றாருன்னா, I guided him and told him to be a good judge. I sent him as an intern to Honorable Justice GR Swaminathan குறிப்பிட்டார். செய்தி ரொம்ப பெருசு, அது சுருக்கத்தை சொல்றார், வாசகர்களுக்கும் காட்டணும்னு நினைக்கிறேன். இதை சொல்றார். இதுக்கெல்லாம் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் பதில் சொல்லணும். நான் ஒரு குடிமகனா கேட்கிறேன், நான் ஒரு பாமரனா கேட்கிறேன்.
ஆனா இந்த வழக்கு உடைச்சிட்டா சவுக்கு வெளியே வந்துருவாருன்ற அளவுக்கு எல்லாரும் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னும் எத்தனை வழக்கு
யாருங்க பேசுறான்? முட்டாள்தனமான பேச்சு எவன் பேசுறான்? எல்லாத்துக்கும் சொல்றாங்கல்ல, நான் கஞ்சா குடிக்கல, என்ன பரிசோதனை பண்ணுங்க அப்படின்னு காலரை தூக்க தயாரா? savukku shankar காலை தூக்குற தயாரா? இல்ல சவுக்கு சங்கருடைய நண்பர்கள் சோசியல் மீடியால கொடி பிடிக்கிறவங்களாம் தயாரா? மருத்துவ பரிசோதனை பண்ணிட்டு போங்க. புட்டப்னா கொஞ்சம் தாங்க பொய் சொல்லலாம், எல்லாமே பொய் சொல்ல முடியாதுல்ல. சரி, கஞ்சா வச்சிருந்து பொய்ன்னே வச்சுக்குவோமே. தமிழக போலீஸ் அவரோட கார்லயோ அவர் ரூம்லயோ கஞ்சா வச்சது போய் சிகரெட்ல கூட வச்சு வைப்பாங்களா? சிகரெட்ல எப்படி போடுவான்னு எல்லாருக்கும் தெரியுங்க. கிராமத்துல பார்த்தா இப்படி கொட்டிட்டு அந்த சிகரெட் இப்படி தள்ளி இப்படி பிடிப்பான். அதை கூடவா போலீஸ் எடுத்து வைக்கும்? அதான் வேலையா போலீஸ்க்கு? யார் சொன்னா எப்படி வெளில வருவான்? மற்ற வழக்கெல்லாம் இருக்குல்ல.
அவர் கஞ்சா அடிச்சிருந்தாரு, கஞ்சா வச்சிருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டு வருது. எல்லாரும் முதல்ல கேட்டது அப்படின்றது ஓகே அரெஸ்ட் பண்றாங்க, அது கஞ்சான்றது புட்டப் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எவ்வளவு இவ்வளவு கிலோ கணக்குல எப்படி வச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரியான கருத்தெல்லாம் எல்லாத்தையும் கேட்க எல்லாரும் சொன்னாங்க. அப்படி எப்படி இருக்க முடியும் அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ ஒரு அவருடைய ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் வெளியே வருது. அவர் பேசின, அவர் இன்னைக்கு அரெஸ்ட் ஆயிருக்க ஒரு நபர் கூட அவர் உரையாடி இருக்காரு. கஞ்சா வேணுமா வேணாமான்ற தொடர்பாக ஒரு உரையாடலாம் நடந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல்களாக வெளியே வந்துட்டே இருக்கு. முதல்ல ஒரு புட்டப் கேஸ்ல இருந்து கண்டிப்பா இவர் அடிச்சிருக்காரு, வச்சிருக்காரு, ஏதோ ஒரு லிங்க் இவர் கன்ஃபார்மா இருக்கு அப்படின்றது அம்பலமாகுது. இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? முதல்ல புட்டப் கேஸ்ன்னு சொன்னதுல இருந்து அது உண்மைதான் அப்படின்றது போலீஸ் ஏதோ இவங்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி தான் தூக்கியிருக்காங்கன்ற மாதிரி தான் பார்க்கும்பொழுது புரியுது. எப்படி எடுத்துக்கலாம் அதை?
அதாவது கஞ்சா புழக்கம் நீண்ட நாளாவே தமிழ்நாட்டில் இருக்கு. அதுக்கு அரசாங்கமும் போலீஸும் என்ன திருட்டுத்தனம் பண்றவன் திருடின்னு தாங்கிறான். திருட்டு தொழில் சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் 24 மணி நேரமா நம்ம மேலை நாடுகள் மாதிரி தெரு தெருக்கும் சிசிடிவி போட்டு உடனே கண்காணிச்சு குற்றம் நடந்த அரை மணி நேரத்திலேயோ ஒரு மணி நேரத்திலேயோ கண்டுபிடிச்சிட முடியாது. அது மாதிரி வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை நீங்க என்ன பண்ணுவீங்க? வெளியிலே தெரியல, என்ன பண்ணுவீங்க? அப்போ அவர் வந்து திட்டமிட்டு பண்ணாருங்கிறது அவருக்கு தெரியும். அது வெளியில தெரியாம இருந்துச்சு. போலீஸ் ரொம்ப நாளா வாட்ச் பண்ணாங்க. அன்னைக்கு விசாரணையில அது தெரிஞ்சு வந்துச்சு. செட்டிப்பட்டி காவல் நிலையத்துல அவர் வண்டியில இருந்துச்சு, அவர் கையிலே வச்சிருந்தாரு. அதுதான் கொடுத்தவரையும் கைது பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இப்பவும் சொல்றேன், நீதிமன்றத்துல அது குட்டு வெளிப்பட்டுரும். அதனால இது பொய்யான வழக்கோ செட்டிங் போட்டதெல்லாம் இல்லை. அவருக்கு அந்த பழக்கம் இருக்கு. நான் இன்னும் சொல்றேங்க, அவர் தான் எல்லாத்துக்கும் அப்படியே இப்படி சத்தம் போட்டு பேசுறாருல, உலகத்திலேயே நாம் தான் பெரிய அறிவாளின்ற மாதிரி. சவுக்கு சங்கரை சொல்ல சொல்லுங்க, சவால். நான் கஞ்சா பிடிக்கல, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தைரியம் இருந்தா என்ன சோதனை பண்ணு, மருத்துவ சோதனைக்கு வா, மருத்துவ சோதனை அறிக்கையில சொல்லிட்டு போட்டோம். இல்லைன்னா இல்ல, இருக்குன்னா இருக்குன்னு ஒத்துக்கிறேன், அதுக்கு சந்திக்க தயாரா?
போலீஸ் கஸ்டடியில எடுக்கக்கூடாது, போலீஸ் கஸ்டடியில டார்ச்சர் கொடுக்குறாங்க, என்னை வந்து மன ரீதியாக துன்புறுத்துறாங்கன்னு ஒரு பக்கம் அவர் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் அடிச்சாங்க துன்புறுத்துனாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல போய் இல்ல என்ன அடிக்கல, போலீஸ் கஸ்டடியில வந்து என்ன டார்ச்சர்லாம் பண்ணல, அடிக்கலாம் இல்லை அப்படின்ற சொன்னார். ஸ்டார்டிங்ல கை உடஞ்சப்பே வந்து என்ன போலீஸ் வந்து அடிக்கிறாங்க, அடிச்சு கையை உடச்சிட்டாங்க, என்ன கொல்ல பாக்குறாங்க, எனக்கு பின்னாடி சதி இருக்குன்ற குற்றச்சாட்டுலாம் தொடர்ச்சியாக முன் வச்சிருந்தாரு. இன்னைக்கு என்னன்னா அவருடைய கோயம்புத்தூர்ல இருந்து அவர் வந்து புழலுக்கு வந்து மாத்துறதுக்கு இரண்டு நீதிபதிகளும் ஒப்புக்கொண்டுட்டாங்க. அவர் புழலுக்கு வந்து மாற்றப்பட இருக்காரு. ஆனா இந்த போலீஸ் டார்ச்சரை பொறுத்து ரெண்டு விதமான கருத்துக்களை அவரே முரண்பட்ட கருத்துக்களை சொல்றாரு. ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றாங்கன்றாரு, இன்னொரு நீதிமன்றத்துல இப்ப போதை தொடர்பான ஒரு வழக்கு இருக்கு, கஞ்சா வழக்கு இருக்கு, அங்க போய் என்ன வந்து போலீஸ் டிஸ்டர்ப் பண்ணலன்றாரு, இந்த இடத்துல வந்து போலீஸ் டார்ச்சர் கொடுக்குறாங்கன்றாங்க. இதை வந்து எப்படி பிடிச்சிருக்கு? ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்களா, எப்படி எடுத்துக்கலாம் இதை?
அதை 420 சொல்லுவான்ல, சீட்டிங் ஃபெல்லோ இருக்கான்ல, அவன் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவான். ஒரு இடத்துல ஒரு விஷயத்த சொல்லுவான், இன்னொரு இடத்துல இன்னொரு விஷயத்த சொல்லுவான்.
அது கான்ட்ராடிக்ட் ஆகுதா வழக்குல? அங்க சொல்றது இங்க சொல்றது அது அப்படிதான் ரெஜிஸ்டர் ஆகுமா?
நான் அப்ப சொன்ன ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் சார், ஏதோ டென்ஷன்ல இருந்தேன் சார்னுவான். சரி, சிறையில, கோயம்புத்தூர் சிறையில இவருக்கு துன்புறுத்தல் இருந்துச்சு, அடிச்சாங்கன்னுலாம் சொன்னார்ல, புழல் சிறையில அடிக்க மாட்டாங்களா? ஏன் புழல் சிறையில் இருக்கிறவங்களாம் காந்தி, புத்தன், இயேசுவா? இவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்களா? சொல்லுங்க சார். இங்க உதைக்க மாட்டாங்களா? இல்லைன்னா இங்க இருக்கிறவங்களாம் இவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களா? உதைக்கிறவன் எங்கனாலும் உதைப்பான் தானே, எல்லாம் ஜெயில் தானே. அப்ப அது தெரியுதுல்ல, அது வந்து அந்த இடம் பிடிக்கல, செட் ஆகல. இன்னும் வெளிப்படையா சொன்னா வாழைப்பழத்துல கஞ்சா வச்சு கொடுக்கறதுக்கு கோயம்புத்தூர்ல ஆள் இல்லை, புழல் சிறையில வேணா ஆள் இருக்கலாம். அவர்தான் பெரிய சோர்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. எவனாவது ஒருத்தன் பிரெட்லயோ வாழைப்பழத்திலயோ தருவான், இல்லை ரெண்டு காஜா பீடில் சுருட்டி கொடுத்தாருன்னா சந்தோஷமா பிடிப்பாரு. அதனால புழலுக்கு வராது. என்னங்க எல்லாமே சிறை தாங்க, புழலும் சிறை தான், கோயம்புத்தூரும் சிறை தான்.
டார்ச்சர் அப்படின்னு அவர் சொல்றது இல்ல, போலீஸ் டார்ச்சர்,
எப்படி டார்ச்சர் நீங்க சொல்லுங்களேன். அப்போ புழல்ல நடக்காதான்னு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. எல்லாம் ஜெயில் தானே, அரசாங்கம் தானே, இதே அரசாங்கம் இவருக்கு வேண்டப்படாத அரசாங்கம் தானே.
சிறையில டார்ச்சர் அது ஒண்ணு, போலீஸ் கஸ்டடி எடுக்கிறதே சொல்றாரு.
ஒரு குற்றம் நடந்ததை யாரா இருந்தா, எவ்வளவு பெரிய விஐபியா இருந்தாலும் உங்களுக்கே தெரியும், கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறது ஒரு வழக்கமான வழக்கம் அது.
கஸ்டடியில எடுக்கிறது அப்படின்றது ஒரு சாதாரணமான புரோட்டோகால். அது விசாரிக்கிறது வழக்கமான
ஏன் நெல்லையில இருந்த ஜெயக்குமார் காங்கிரஸ் தலைவர் வழக்குல கூட தங்கப்பாலத்துல நோட்டீஸ் விட்டாங்க. ஏன் மேல உங்க மேல சந்தேகம் இருந்தாலும் கூப்பிட்டு விசாரிக்க போறாங்க போலீஸ். இருந்தா இருக்குன்னு எழுத போறான், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போறான். இதுல வேற என்ன இருக்கு? டார்ச்சர்னா ஏன் உங்களை கஸ்டடி எடுத்து விசாரிக்க கூட நீ யாருன்னா அவ்வளோ ஆட்சி அதிகாரம் படைத்தவரா? அவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவரா? யாரா இருந்தாலும் ஒரு குற்ற வழக்குல இல்ல கொலை வழக்குல ஒரு சதி வழக்குல ஒருத்தருக்கு தொடர்பு இருக்கிற ஒரு விஐபி ஆக இருந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, போல் நீதிமன்றத்துல போய் அவருக்கு வந்து விசாரணைக்கு எடுத்து அவரை காவலில் எடுத்து விசாரிக்கணும்னு கேட்டா பர்மிஷன் கொடுக்கும் நீதிமன்றம். அப்புறம் உங்களுக்கு என்ன டார்ச்சரு? சரி, அப்படியே டார்ச்சர்னா நீங்க திருப்பி வந்து நீதிபதிக்கு சொல்ல மாட்டீங்களா? அப்ப ஜுடிஷியல்ல என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியுமா? நான் ஜுடிஷியல்ல வேலை பார்த்துருக்கேன், கோர்ட் ரிப்போர்ட்டரா. எப்படி எத்துன்னு போறீங்களோ பத்திரமா அப்படி எத்துன்னு வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு போலீஸுக்கு நீதிபதி உத்தரவு போடுவார். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு, இன்னைக்கு காலையில 10 மணிக்கு விசாரணைக்கு அனுமதி கொடுத்தா நாளை காலை 11 மணிக்கு நீதிமன்றத்துல ஒப்படைக்கணும்னு சொன்னா, அப்படி ஒரு வேளை இவர் சொல்ற மாதிரி டார்ச்சரா இருந்தா கூட நீதிமன்றத்துல வந்து இவர் சொல்ல மாட்டாரா? இவர்னா படிக்க தெரியாதா, எழுத தெரியாதவரா, இவ்வளவு பேரை வச்சிருக்காரு, அப்ப தைரியமா பேசலாம்ல, சொல்லுவார்ல,
ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் இப்போ உத்தரவு போடப்பட்டிருக்கு, 4 மாசத்துல விசாரிச்சு என்ன நடந்துச்சுன்ற சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் சொல்லணும்னு அப்ப சொல்ல போறாரு. இந்த போலீஸ்காரர் என்ன அடிச்சாரு, இந்த எஸ்ஐ என்ன அடிச்சாரு அப்படின்னு சொல்ல போறாரு. அப்போ தெரியும், உடலுக்கு சட்டை கட்டி காட்டுங்க, எங்க அடிபட்டுன்னு காட்டுங்க, இங்க பாருங்க வீங்கி இருக்கு, இங்க பாருங்க தம்பு இருக்கு அப்படின்னு காட்ட போறீங்க. அதை ஒன்றும் பண்ண முடியாது இல்ல, அதனா மேக்கப்பை போட முடியும்? அப்போ அது எங்க அடிபட்டிருக்கு உடல் பாகத்துல தெரிஞ்சுப்பா. நீதிபதியும் போலீஸர் மேல வழக்கு போட போறாரு. மனித உரிமை ஆணையம் இருக்கு. இவர் குறை சொன்னவர் ஏற்கனவே அங்க கடலூர்ல இருந்தார், இவருக்கு அங்க செட் ஆகல, அதனால அவர் மேல வேணும்னு ஒரு பழி போடுறாரு, அவ்வளவுதான். காவலில் ஒருத்தரை, குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவரை காவலில் எடுத்து விசாரிப்பது போலீசாரின் கடமை. அது நீதிமன்ற வழக்கத்தில் உள்ள ஒன்று.
இறுதியா ஒரு கேள்வி, இன்னமும் அவர் எங்க போனாலும் எல்லா நீதிமன்றத்திலையும் சரி, இல்ல எங்க போனாலும் சரி, பெண்களினுடைய எதிர்ப்பு அப்படின்றது இன்னும் வலுவாக எல்லா இடத்துலையும் வந்து இன்னமும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே தான் இருக்காங்க. அவர் பேச்சுக்கு தொடர்ச்சியான எதிர்ப்புகள் வந்து கடுமையாக கொடுக்கப்பட்டுட்டே வருது. அண்ட் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி பாக்குறீங்க? போலீஸ்ல ஃபுல்லா லேடி போலீஸ் வச்சுதான் டிலே பண்ணிருக்காங்க. அவங்களை கூட்டு வர்றது போறது எல்லாமே யார் அவரை இழிவுபடுத்தினாரோ அப்படி வச்சுதான் அது ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கும்பொழுது திட்டமிட்டு தான் செஞ்சிருக்காங்க, அவருக்கு வந்து ஒரு பாடம் புகட்டணும்ன்ற அளவுல தான் செஞ்சிருக்காங்கன்றது பார்க்கும்போது புரிஞ்சுது. இது எப்படி பார்க்கலாம்? பெண்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருப்பதை என்னவா புரிஞ்சுக்கலாம்?
உண்மையிலேயே இன்னும் கூட இந்த அரசாங்கம் பயப்படுகிறது. அப்படிதான் நான் அந்த குற்றச்சாட்டே வைக்கிறேன். எல்லாம் அடிச்சு போட்டு போயிட்டே இருப்பாங்க. திமுக தலைவர் கருணாநிதி இருந்த காலத்துல எல்லாம் அன்னைக்கு இருந்த திமுக காரெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டு போயிருவாங்க. இப்ப முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரு? தூங்கி எந்திரிச்ச உடனே பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வராம இருந்தா போதுண்டா சாமி, ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துட்டு போகுது, மக்கள் மத்தியில நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, நம்ம ஆட்சிக்கும் அரசாங்கத்திற்கும் கட்சிக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. இல்லைன்னா ஒரு கட்சிக்காரன் அடிச்சுட்டு போயின்னே இருப்பானே, திட்டிட்டு போயின்னு இருப்பானே, அடிக்க போவானே, முன்னெல்லாம் ஊர்ல ஒருத்தன் பேசினாலும் அந்த வீட்டான போய் கட்சிக்காரன் சண்டை போடுவாங்க. அது எத்தனையோ பேப்பர்ல செய்தியா பார்ப்போம். அப்படி இருந்தா இவர் அடிச்சிருக்க மாட்டாங்களா?
அரசாங்கம் நம்ம மேல எந்த விதமான கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனம் செலுத்துறாங்க. அதுதான் உண்மை.
இப்பவும் இந்த வழக்குக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. இவர் போலீஸை பேசி இவ்வளவு போயிருக்காரு.
தவளை தன் வாயால் கெடும்னு இவ்வளவு நாள் கவனம் இருந்தாங்க. நீங்க ஒரு விஷயம் பாருங்க, பேசுனா பேசிக்கிட்டே போலாம். அவங்க முதலமைச்சர் குடும்பத்துல இவர் குற்றம் சொல்லாத ஆளே இல்லைங்க. அந்த அம்மா முதலமைச்சருடைய மனைவி, அவங்க வந்து ஒரு ஆத்திகவாதி, அவங்க ஏதோ சாமி கும்பிட்றாங்க, அவங்க விருப்பம். அவங்க பேர்ல கூட குற்றச்சாட்டை சொல்லிட்டார். ஒரு தண்ணி கம்பெனி வச்சிருக்காங்க, எவன்லாம் நடத்தக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மிரட்டி வாங்கிட்டாங்க அப்படிதான் சொன்னாரு. ஏடிஜிபி பத்தி பேசினாரு, பெண் காவலர்களை பத்தி பேசினாரு, அதனால வழக்கு போட்டாங்க. இதே ஜெயலலிதா வந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? அவங்களா இருந்திருந்தா இன்னைக்கு சொல்ற மாதிரி இன்னைக்கு பெண் காவலர்களை வந்து பாதுகாப்புக்கு அனுப்புறாங்கன்னா அதை உண்மையிலே பாராட்டணும். என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் பாராட்டுவேன். எத்தனை பேர் என் மனசு புண்பட்டுருவேன். நீங்க இதை சொல்றீங்களே, யாரோ பேசுறான், அவர் ஒரு சிலர் வந்து ஆதரிக்கிறாங்கன்னு. ஸ்ரீமதி விஷயத்துல நீங்க எடுத்துக்கங்க சார், அவங்க அம்மாவே சாவல, எல்லாம் தான் ஒரு நாளைக்கு செத்துக்கிட்டு இருக்கான். இது என்ன அவங்க நடக்கலையா? நடக்கலையா? உங்க வீட்டுல உங்க அம்மா சாவலு, அதான் திருப்பின்னு சொன்னேன், உங்க அம்மா செத்துட்டு சொல்லுங்க. எல்லார் வீட்லயும் எல்லா அம்மாவும் சாவரம். எங்க அம்மா கூட வயசாயிடுச்சு செத்துட்டாங்க மாரடைப்புல. உங்க அம்மாவையும் சாவ சொல்லுங்க. புரியுதுங்களா?
தொடர்ச்சியா வர எதிர்ப்பு எப்படி பாக்குறீங்க? எல்லா கோர்ட்ல இது வந்து அரசை இன்டியூஸ் பண்ணதா திமுக, இல்ல இன்டியூஸ் பண்ணி வரக்கூடிய கூட்டமா இருக்கா, இல்ல அவங்களே வந்து போராடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க மக்களை விரும்பி வந்து பேசுறாங்க, விரும்பி வந்து அவங்களோட எதிர்ப்பை சொல்றாங்க. எங்க வீட்டம்மா, எங்களுடைய உறவினர்கள் அப்படி பேசியிருக்க கூடாதுல்ல. அப்படி எங்க அண்ணி ஒருத்தங்க சொல்றாங்க, savukku shankar பேசுறது எனக்கு பிடிக்கும்பா அப்படின்றாங்க. ஆனா அவங்கள்ட்ட சொன்னேன், நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு இப்படி பேசணும், செருப்பால் அடிக்க மாட்டான் அவனா அப்படின்றாங்க. ஏன்னா அரசை ஒரு குறையை சுட்டி காட்டுகிற அந்த விதம், அந்த ஸ்டைல், பாடி லாங்குவேஜ் அது நல்லா இருக்கு. முத்தளிப்புக்கு எல்லாமே தெரியும். ஏன் இந்த வழக்குல முத்தளிப்பு சேர்க்கல? டாஸ்மாக்ல மிரட்டி பணம் வாங்கினதுல இருந்து மொட்டை பெட்டிஷன் போட்ட வரைக்கும் முத்தளிப்புக்கு தெரியும். ஏன் முத்தளிப்பு இதை தொடல? சரி, ஏன் savukku shankar முத்தளிப்பை பத்தி பேசல? பேச சொல்லுங்க, முத்தளிப்பை பத்தி பேச சொல்லுங்க சவுக்கு சங்கரை. இவன் துரோகி, என்கிட்ட இதை எடுத்துன்னு போயிட்டான், அதை பண்ணிட்டான் அப்படின்னு. ஏன்னா முத்தளிப்புக்கு இவர் எதுவுமே செய்யல. கூட ஒரு பையன் இருப்பான்ல, அந்த பையனுக்கெல்லாம் பைக் வாங்கி கொடுத்துட்டாரு, காஸ்ட்லி பைக்கு. கல்யாணம் ஆனவொடனே காதலிக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நான் ஒரு வீடு வாங்கி தரேன்ட்டார். அவர் கூடவே இருக்கிற அவர் வளர்த்த விட்ட ஒரு வழக்கறிஞருக்கு ஷிஃப்ட் கார் வாங்கி கொடுத்துட்டாரு. நிறைய பண்ணிட்டார். முத்தளிப்புக்கு எதுவுமே பண்ணல. அதனால இந்த அரசாங்கம் இல்லை பெண்கள் விரும்பி வந்து போராட்டம் பண்றவங்க, கோவப்படுறவங்கலாம் யாரோ தூண்டி விட்டதெல்லாம் எல்லா நேரத்துலையுமா தூண்டி விடுவாங்க. சரி, ஏதோ ஒரு இடத்துல தூண்டி விடுவாங்க. 24 மணி நேரமா வருஷம் ஃபுல்லா தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்களா? ஏன் நீ அவ்வளவு பெரிய ஆளே இல்லை. அது நீயா சொல்லி நீயா இன்னும் கூட உன்னுடைய தோத்து போயிட்டேன், கஞ்சா வச்சு அசிங்கப்பட்டுட்டேன்றத உன்னுடைய தவறை ஏற்றுக்கொள்ளாமல் பிதற்றுகிற சூழல் அது. அதனால சும்மா நான் யோகியன்னு நல்ல மாதிரி பேசிக்கிறேன்.
அவரோட வாயால அவர் கெட்டுக்காரன்ற அளவுல இந்த நேர்காணல் நம்ம முடிப்போம். நம்ம தொடர்ச்சியாக உரையாடுவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.